என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு கொடுப்பதே கிறிஸ்மஸ். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோவான் 3வது அதிகாரம் 16ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனம் முடிய. கொடுப்பதே கிறிஸ்மஸ். மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் 3வது அதிகாரம் 16ஆம் வசனம். திருவிவிலியம். கிறிஸ்மஸ் என்பது இதுதான். எது? தேவன் தம் ஒரே பேரான குமாரனை தரும் அளவுக்கு உலகில் அன்பு கூர்ந்தாரே, அந்த அன்புதான் கிறிஸ்மஸ். அந்த ஒரே குமாரன் தான் தேவன் தந்த கிறிஸ்மஸ் பரிசு. மரியாள் இவள் தன்னை தேவனுக்கு அடிமையாக்கி தனக்கு அவமானம் நேரிட்டாலும் தன் வாழ்க்கை பயனற்று போனாலும் பரவாயில்லை என்று ஆண்டவருக்கு தன்னை படைக்க துணிகிறாளே, அந்த கீழ்ப்படிதலும் துணிவும் தான் உலக மீட்புக்காக மரியாள் அளித்த கிறிஸ்மஸ் பரிசு. யோசேப்பு கர்ப்பவதியான ஒரு பெண்ணை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிடும் உரிமை யோசேப்புக்கு உண்டு. ஆனாலும் அந்த உரிமையை விட்டு கொடுத்துவிட்டு மரியாளை மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவளது மகப்பேருக்கு இடமில்லாது அலைந்து பின்பும் கொல்ல வருகிற ஏரோதிடமிருந்து காப்பாற்றுவதற்காக எகிப்துக்கு ஓடி போகிறானே, அந்த கீழ்ப்படிதலும் பாடுகளும் தான் உலக மீட்புக்காக யோசேப்பு கொடுத்த கிறிஸ்மஸ் பரிசு. மேய்ப்பர்கள் கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்ற நற்செய்தியை நம்பி பெத்லகேம் போய் குழந்தையை பார்த்தார்கள். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை, அதாவது மீட்பை உண்டாக்கும் செய்தியை கேட்டவர்கள் ஆச்சரியப்படும்படி பிரசித்தம் பண்ணினார்கள். அவ்வாறு நற்செய்தியை பிரசித்தம் பண்ணியதே மேய்ப்பர்கள் கொடுத்த கிறிஸ்மஸ் பரிசு. சாஸ்திரிகள் வானியலின்படி ஒரு பேரரசர் பிறக்கப் போகிறார் என்பதை கண்டறிந்து அவரை தேடி நாடு கடந்து வந்தார்கள். இடையே வழி தவறி அரண்மனைக்கு சென்றாலும் நட்சத்திர வழிகாட்டலின்படி கண்டுகொண்டார்கள். கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் பின் நிகழ்வுகளை குறிக்கும் வண்ணம் அவர்கள் படைத்த பொன், தூபவர்க்கம், வெள்ளை போளம் ஆகியவற்றோடு அவர்களது ஆய்வு, தேடல், முயற்சி, பயணம் யாவுமே சாஸ்திரிகள் கொடுத்த கிறிஸ்மஸ் பரிசுகள்.
இவர் என் இரட்சகர் என்று இயேசுவுக்கு நம் இருதயங்களை கொடுப்பதே நாம் கொடுக்கும் நல்ல கிறிஸ்துமஸ் பரிசு. இவர் என் இரட்சகர் என்று இயேசுவுக்கு நம் இருதயங்களை கொடுப்பதே நாம் கொடுக்கும் நல்ல கிறிஸ்துமஸ் பரிசு. பிறந்தார் பிறந்தார் இயேசுராஜன் மரியின் மடியினிலே, விண்ணிலே தூதர்கள் பாடினரே, மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனரே. பிறந்தார் பிறந்தார் இயேசுராஜன் மரியின் மடியினிலே, விண்ணிலே தூதர்கள் பாடினரே, மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனரே. உலகிற்கு தன்னையே பரிசாக்க பூமியில் பிறந்தாரையா, என்னையே மீட்க சிலுவை வரை தன்னையே தாழ்த்தினாரே. உலகிற்கு தன்னையே பரிசாக்க பூமியில் பிறந்தாரையா, என்னையே மீட்க சிலுவை வரை தன்னையே தாழ்த்தினாரே. பிறந்தார் பிறந்தார் இயேசுராஜன் மரியின் மடியினிலே, விண்ணிலே தூதர்கள் பாடினரே, மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனரே. ஜெபம். தேவனே, நான் மீட்கப்படுவதற்காக உம் திருமைந்தனையே கொடுத்தீரே. நான் என்னையே படைக்கிறேன், ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.